உறவுகளுக்கு வணக்கம். Welcome to Subaja vlogs. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன். கடவுள் அருளால் எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். அப்புறமா என்னை வந்து ஒரு நார்மல் vlog தான். இப்போ பார்த்தீங்கன்னா சம்மர் சீசன் போயிட்டுருக்கு. நான் இப்போ எல்லாம் நல்லா vlog எடுக்கிறது இல்லை. ஏன்னா வந்து சரியான ஹீட்டு. நம்ம வந்து கிச்சனில் சமையல் வீடியோலாம் கூட அவ்வளோ நேரம் நின்று எடுக்க முடியறதில்ல. எப்படா சமைச்சு முடிச்சுட்டு ஃபேனை கீழே உட்காந்து அப்படின்னு தான் இருக்குது. அதில் இந்த கேமரா எல்லாம் வச்சு நாம வீடியோ எடுத்து எடுத்து எடுத்துகிட்டு இருந்தோம்னா பார்த்திங்கன்னா டைமும் ஆகிட்டே இருக்கும். அதனால் வந்து இப்போ வந்து கொஞ்ச நாளாக எடுக்கலை. இப்போ கன்னியாகுமரியில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இடையில ஒன்று ரெண்டு மழையெல்லாம் பெஞ்சிருக்கு. அதுவும் இந்த மலையோர பகுதிகளெலாம் கொஞ்சம் நல்லா மழை பெஞ்சுது. பேச்சிப்பாறை, குலசேகரம், கீரிப்பாறையிலலாம் எங்களுக்கு மார்த்தாண்டத்துலலாம் 2-3 4 நாள் பெஞ்சு அவ்வளோதான். இருந்தாலும் நல்லா ஹீட்டு தான். சரி, ரொம்ப நாள் ஆச்சு vlog எடுக்கலாம் அப்படின்னு தான் எடுத்தேன். இப்போ வந்து சம்மர் சீசனில் எல்லோரும் நல்லா சேஃபாக இருங்க. நிறைய நிறைய தண்ணி குடிச்சு, இந்த சில குழந்தைங்கெல்லாம் நிறைய தண்ணி குடிக்க மாட்டாங்க. சில பிள்ளைங்க தண்ணி இல்லைன்னா ஜூஸு, வாட்டர் மெலன் அந்த மாதிரி ஏதாச்சும் கொடுத்து நல்லா சேஃபாக பார்த்துக்கோங்க. இப்போ ஸ்கூலெல்லாம் லீவ், இப்போ தான் எல்லோரும் ட்ரிப்பு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பிளான் பண்ணுவோம். பட் இந்த வருஷம் வந்து நல்லா ஹீட்டாக இருக்கிறனால அதை வந்து கொஞ்சம் பார்த்துடுத்து பிளான் பண்ணுறது நல்லது. அப்புறமானே காலையிலே சமையல் எல்லாம் ஆரம்பித்தாச்சு. பொதுவாக மண்டே நான் வந்து இட்லி தோசையில் தான் ஆரம்பிப்பேன். ஆனால் வந்து சண்டே கொஞ்சம் ஒர்க்கெல்லாம் அதிகமாக இருந்தது. அதனால் வந்து காஃபி அரைக்கல, மாவு அரைக்கல. என்னை வந்து காலையில் இடியப்பம் பண்ணலான்னு சொல்லிட்டு இடியப்பம் மாவு இருந்துச்சு. கூட வந்து குருமாக்கு வந்து குருமா தனி ரெசிபி வேணுன்னா பார்த்துக்கோங்க. இதில் யூடியூப்பில் தனியாக வீடியோ போட்டிருக்கேன். இதே வந்து பொதுவாக வத்தல் மிளகும் கொஞ்சம் சேர்ப்பேன். இன்றைக்கி வந்து பச்சை மிளகா மட்டும்தான் சேர்த்துருந்தேன். ஆனால் எங்கள் வீட்டில் எரிப்பு பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மி. நல்லா எரிப்பு போட்டால் குழந்தைங்களும் சாப்பிட மாட்டாங்க. ஒரே ஒரு பச்சை மிளகா தான் போட்டு குருமா எல்லாம் அரைச்சி வச்சாச்சு. அப்புறமா பாலும் காய்ச்சிட்டு அந்த கொஞ்ச நாளாகவே கேஸ் வந்து அந்த ரைட் சைடில் வந்து ஒன்று நல்லா வந்து பர்னர் வந்து நல்லா ஃபயர் வராமல் இருந்துச்சு. அதையும் சரி பண்ணியாச்சு. முன்னையெல்லாம் அந்த ரைட் எண்டில் இருக்கிறதுல வந்து ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சாலும் சிம்மில் இருக்கிற மாதிரி தான் ஃபயர் வந்துட்டுருக்கும். அதனால் வந்து எக்கு நல்லா சுடு தண்ணியெல்லாம் அதில் வச்சு காய்க்கவே முடியாது. இப்போ வந்து ரீசெண்டாக அதை வந்து கொஞ்சம் சர்வீஸ் பண்ணிவிட்டு திடீர்னு பார்த்தீங்கன்னா இந்த பக்கத்தில் உள்ள கேஸ் அந்த மாதிரி ரொம்ப ஸ்லோவாகிட்டு அப்புறமா ஒன்றும் சமைக்க முடியாத மாதிரி ஆச்சு. சிம்மில் வச்சு எவ்வளோ நேரம் தான் எல்லாம் சமைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சர்வீஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து முன்னெல்லாம் எழும்பியாச்சுன்னா உடனே சுடு தண்ணி வைக்கிறது, முட்டை வைக்கிறேன்னா ஒரு பர்னர் தான் நல்லா ஃபயர் வரும். அதிலே அப்படியே மாற்றி மாற்றி வச்சுட்டு இருப்பேன். இப்போ கொஞ்சம் ஒர்க்கு ஈஸியாக இருக்குது. அதையும் வச்சுட்டு இடியப்பத்துக்கு மாவு விரவிட்டேன். இடியப்பத்துக்கு மாவு நல்லா விரவிட்டு கொஞ்சம் வந்து தேங்காய் எண்ணெய் கூட போட்டு விரவிப்பேன். எனக்கு என்னமோ அது வந்து பழகிட்டு கொஞ்சம் தேங்காய் எண்ணெயோட வாசனை நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இடியப்பத்துக்கு கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் சேர்த்து பிசைஞ்சாலும் நல்லா தான் இருக்கும். நல்லா பிசைஞ்சு வச்சுட்டு ரீசெண்டாக வந்து பழைய வந்து இடியப்பம் ஒரு 2 இடியப்பாச்சு போல் நாசம் இருந்து மறுபடியும் இப்போ வந்து ஒரு இதில் அலுமினியத்தில் உள்ள ஒரு ப்ரெஸ் பண்ணுற வந்து இந்த மாதிரி ஒரு இடியப்பாச்சு வாங்கியிருக்கேன். ஆனால் இது என்னென்னா வந்து ரொம்ப டைட்டாக இருக்கிற மாதிரி பிசைறது கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்குது. இன்னொன்று இந்த ஹேண்டில் வந்து கொஞ்சம் ஷார்ப்பாக இருக்குது. ஹேண்டில் வந்து பிடிக்கவே கஷ்டமாக இருக்குது.
மாவு வந்து கொஞ்சம் கட்டியாக பிசைஞ்சாலுமே ரொம்ப டைட்டாக இருக்குது, வரவே மாட்டேங்குது. அந்த முன்னாடி இருக்கிற அந்த நம்ம வந்து சுற்றி சுற்றி பண்ணுவோம் இல்லை, அதை விட ஈஸியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அது ரெண்டெண்ணா வாங்கி நாசம் ஆகிட்டேன்னு சொல்லிட்டு மூணாவது இது வாங்கியாச்சு. ஒரு உடன் ஒன்று இருந்துச்சு, அதுவுமே இந்த சிங்கிள் சிங்கிளாக தான் வைக்க முடியும். இதுதான் வந்து ஒரே நேரம் வந்து மூணுன்னா எல்லாம் அப்படியே ப்ரெஸ் பண்ணி விட்டுறலாம். இருந்தாலும் சரி என்னைக்கு அதானே இது எப்போல்லாம் டெய்லி பண்ணிகிட்டு இருக்க மாட்டேன் இல்லையான்னு சொல்லிட்டு அதை வச்சு மேனேஜ் பண்ணிகிட்டு இருக்கேன். இது வந்து ஆக்சுவலி நல்லா ஒர்த்து, ஒரு ரூபாய்க்கும் பரவாயில்ல, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது, நல்லா வந்து லைஃப் வரும். அதனால தான் இந்த வாட்டி இதை சூஸ் பண்ணேன். அப்புறமா வந்து இடியப்பத்துக்கும் எல்லாத்தையும் விரவிட்டு இந்த மாதிரி இதில் வந்து வச்சு வேக வச்சு எடுத்துட்டேன். ஒரு செட்டு தான் இன்றைக்கி வந்து இடியப்பம் வச்சுருக்கேன். இன்னொரு செட்டு வந்து கொஞ்சமாக இப்போ கொஞ்ச நாளாக வந்து பிள்ளைக்கு வந்து இந்த மாவுலேயே அப்படியே கொஞ்சம் தேங்காய் எல்லாம் துருவி போட்டு கொழுக்கட்டை பண்ணுவோம் இல்லையா, அது பண்ணால் பிள்ளைக்கு கொஞ்சம் ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால வந்து ஒரு செட்டு இந்த மாதிரி பண்ணிவிட்டு ஒரு செட்டில் வந்து கொஞ்சமாக கொழுக்கட்டையை வச்சு எடுத்துட்டேன். ஒரு செட்டை அதை வச்சாலே நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருக்க குருமாயும் விசில் போட்டு இறக்கி வச்சுருந்தேன், அதுவும் ரெடி ஆயாச்சு. இடியப்பம் வேகிறது கொஞ்சம் நேரம் போதும், ஒரு 6-8 நிமிஷம் இருந்தாலே. ஏன்னா நம்ம வந்து நல்லா கொதிக்கிற தண்ணியில் தான் மாவு விரவி இருப்போம். இன்னொன்று வந்து நம்ம வந்து நல்லா தண்ணி கொதிச்சதுக்கு அப்புறமா தான் உள்ளாடி வச்சு வேக வச்சுருப்போம். அதனால ஒரு 6லேருந்து 8 நிமிஷம் இருந்தாலே இடியப்பம் நல்லா வந்துடும். அதுக்கு மேலே வச்சாச்சுன்னா ஒரு மாதிரி ஆயிரும். இறக்கிட்டு முதல்ல வந்து சாப்பாடு, முதல் சாப்பாடு எப்போவுமே ஹஸ்பண்டு தான் இறக்குன உடனே எடுத்ததை கொடுத்துட்டா நம்ம வேலை ஒரு பெரிய வேலை முடிஞ்ச மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமா இந்த மாவில் வந்து கொஞ்சம் துருவின தேங்காயம் போட்டு, எனக்குமே இந்த கொழுக்கட்டை நல்லா பிடிக்கும். முன்னெல்லாம் பிள்ளைங்களுக்கு பண்ணி கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க, இப்போ மகளுக்கு இது கொஞ்சம் விருப்பம். கூட வந்து கொஞ்சமாக ஆல்ரெடி வந்து கொஞ்சம் உப்பு போட்டிருப்போம். நான் வந்து மீடியமாக தான் எங்கள் வீட்டில் உப்பு கூட வந்து 2 ஸ்பூன் சீனி கூட சேர்த்துட்டேன். இப்போ செஞ்சுட்டு இந்த மாதிரி உருண்டை உருட்டி வச்சாச்சுன்னா மகளுக்கு இந்த மாதிரி மார்னிங் ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு. ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு மாதிரி பிடித்தம். சரி பரவாயில்லன்னு சொல்லிட்டு அப்படியே பண்ணி அதையும் வேக வச்சு எடுத்துட்டேன். அடுத்தே பார்த்தீங்கன்னா மத்தியானம் வீட்டில் சமைக்கலை. எனக்கு வந்து வெளியே ஒரு ஃபங்க்ஷன் இருந்து, ஒரு 28th டே ஃபங்க்ஷன் சொல்லுவோம் இல்லையா, நூலுக்கட்டுன்னு சொல்லுவோம், நேமிங் செரிமனின்னு சொல்லுவோம், பிள்ளைக்கான வீடுன்னு சொல்லுவோம், அப்படி நிறைய சொல்லுவோம். அதுக்கு தான் போயிட்டு இருந்தோம். அது பார்த்திங்கன்னா என்னென்னா கேரளா சைடு தான், பாறசாலை தாண்டி போனோம். யாருன்னா பார்த்து என்னுடைய மாமியாரோட தங்கச்சி மகளுடைய குழந்தைக்கு தான் நூலுக்கட்டு. குழந்தைங்களெல்லாம் அங்கே வந்து ரொம்ப ஃபோட்டோ எடுத்தாலும் நல்லா இருக்காதான் போய் வந்து ஃபங்க்ஷன்லாம் முடிச்சுட்டு அடுத்து சாப்பிட இருந்தாச்சு. கல்யாண வீடு மாதிரி சாப்பாடு, கேரளா சாப்பாடு. இந்த வந்து இது கருப்பரிசி தான், சிவப்பரிசி, அப்புறமா சிப்ஸு, குழிப்பணியாரம், தவிர அவியல், பச்சடி, கிச்சடி, இது கூட வந்து சப்பாத்தி, அது கூட வந்து ஒரு உருளைக்கிழங்கு கறி அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக சாப்பாடு, 3 பாயசம் எல்லாம் வச்சு ஃபோட்டோ எல்லாம் எடுத்துகிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. சரியான ஹீட்டாக. அப்புறமா அப்படியே வீட்டில் வந்தாச்சுன்னா முந்தா நாள் தான் வந்து குல்ஃபி ரெடி பண்ணி வச்சுருந்தேன். மகன் பார்த்தீங்கன்னா பால் வந்து எல்லாம் சாப்பிடவே மாட்டான். இப்போ வந்து சரி அடிக்கடி ஐஸ்கிரீம் எல்லாம் கேட்பாங்க, பாலை வச்சு குல்ஃபி பண்ணலான்னு சொல்லிட்டு கூட வந்து ஒரு பிங்க் கலர் வர்றதுக்காக கொஞ்சமாக அந்த ரோஸ் மில்க் கூட ஆட் பண்ணியிருந்தேன். ரீசெண்டாக வந்து கடைக்கு போனப்போ அந்த ரோஸ் மில்க்கு பார்த்துட்டு வாங்கி குடித்தான். அது நல்லா குடித்தானேன்னு சொல்லிட்டு அந்த ஃப்ளேவரில் இருக்கட்டும் அப்படிங்கிறனால வந்து அந்த மாதிரி நெய் வந்து குல்ஃபி பண்ணி கொடுத்துருந்தேன். இது வந்து தனி வீடியோ அப்புறமா போடுறேன்.
அடுத்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரெஸ்டெல்லாம் எடுத்துகிட்டு இந்த வீட்டில் வந்து கொஞ்சம் நல்லா பழம் வந்து நல்லா பழுத்து இருந்துச்சு. நான் முன்னாடி சொல்லியிருக்கேன், வயல்லாம் அடிக்கடி வந்து வாழை குலைகள் வந்து விழுறது. நல்லா விளைஞ்சு நல்லா இருந்தாச்சுன்னா சரி கடைக்கு கொடுத்து விற்றுருவோம், அப்படியே விற்று காசாக்கிடுவோம். ஆனால் சில நேரம் வந்து ரொம்ப விளையாம எல்லாம் உறிஞ்சு விழும். இந்த மாதிரி தான் ஒரு குலை வந்து உறிஞ்சு விழுந்துச்சு. அதை வந்து கடையிலேயும் விற்க முடியாது, பக்கத்துலேயும் யாருக்குமே ஷேர் பண்ணவும் முடியாது. நாம தான் எப்படியாவது அதை தீக்கிற மாதிரி இருக்கும். அதனால வந்து ஒரு பனானா கேக் பண்ணலான்னு சொல்லிட்டு 2 நாள் முன்னாடி ஒன்று பண்ணியிருந்தேன். பாதியுமே நாசம் ஆன மாதிரி இருந்துச்சு. சரி ஒரு பனானா கேக் பண்ணலான்னு சொல்லிட்டு கோதுமை மாவில் தான் பண்ணியிருந்தேன். கோதுமை மாவு, நாட்டு சர்க்கரை, ஒரு ஃபுல் கப்பு கோதுமை மாவு, மீடியம் கப்பில் நாட்டு சர்க்கரை, அப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் பேக்கிங் பவுடர், 1/4 table spoon baking soda, ஒரு 3 ஏலக்காய் அதை கூட சேர்த்து வந்து அரைச்சி எடுத்துட்டேன். பவுடர் பண்ணிவிட்டு அதை அப்படியே மாற்றி வச்சுட்டு கூட அடுத்தா வந்து ஒரு 2 எக்கை நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துட்டேன். பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு எக் தான் சேர்ப்பேன். அதுக்கு நமக்கு கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா தேவைப்பட்ட மாதிரி இருக்கும். அதை வந்து பால் காய்ச்சி ஆற வச்சுட்டு அதை வந்து கொஞ்சம் சேர்த்துப்பேன், அந்த வந்து ஒரு கன்சிஸ்டன்சி வர்றதுக்காக. எக்கை முதல்ல நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துட்டேன். ஒரு 1-2 நிமிஷம் அப்படியே நல்லா அரிச்சு எடுத்துக்கலாம். இது கூட வந்து நெய் தான் சேர்த்துருக்கேன் இன்றைக்கி. ஒரு அரை கப்புக்குள்ளே, அரை கப்புக்கு மேலே வேண்டாம் மாதிரி நெய் சேர்த்துருக்கேன். அது வந்து இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஆயில் கூட சேர்த்துக்கலாம். கூட 1 டேபிள் ஸ்பூன் வனிலா எசன்ஸ் சேர்த்து லைட்டாக திரும்பவும் அரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து வாழைப்பழம் நல்லா வந்து பெண்ட் பண்ணி எடுக்கணும். ஒரு நல்ல வாழைப்பழம்னா சிவப்பு வாழைப்பழம்லாம் ஒரு 2 தான் போட்டுக்கலாம். இது வந்து கொஞ்சம் குட்டியோண்டு சைஸு, ஒரு 5 பழம் போல் இந்த மாதிரி தோலை வந்து சீவிட்டு போட்டுட்டேன். இது நல்லா பழுத்திருந்துட்டு வாழைப்பழம் நல்லா பழுத்த வாழைப்பழத்துல எல்லாம் கேக் பண்ணும்போது இன்னும் நல்லா டேஸ்ட் இருக்குது. இதையுமே இதெல்லாம் வந்து அரைச்சி எடுக்கணும். அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ வந்து இதை வந்து நம்ம வந்து மாற்றி வச்சுட்டேன். வச்சுட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து பவுடர் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை நம்ம இந்த எக்கு பிளெண்ட் பண்ணதை கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணலாம். கூட வந்து இந்த வாழைப்பழம் அடித்து வச்சுருக்கதையும் கூட சேர்த்து நல்லா பிளெண்ட் பண்ணியாச்சுன்னா இன்னும் வந்து எக்ஸ்ட்ரா தண்ணி எல்லாம் தேவைப்படலை. அது அப்படியே இந்த அளவு வந்து வாழைப்பழம் நல்லா பழுத்திருக்கும் போது நல்லா ஒரு தண்ணி கன்சிஸ்டன்சி மாதிரி இருக்கும். பழுக்காத பழத்தை விடவும் நல்லாயிருக்கும். அப்படியே சேர்த்துட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் பொதுவாக வந்து அவனில் வச்சு தான் கேக் பேக் பண்ணுறது. எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி அது நம்ம வந்து அவனை வந்து ப்ரீஹீட் பண்ணிவிட்டு வச்சாச்சுன்னா ஒரு 40 to 45 minutes வச்சாச்சுன்னா சூப்பராக கேக் ரெடி ஆயிரும். ஆக்சுவலி இது வந்து எனக்கு அப்படியே பழகிட்டு நான் அது வந்து வெந்தா வேகலையானெல்லாம் பார்க்க மாட்டேன். கரெக்டாக 40-45 மினிட்ஸ் வச்சுருந்தேன்னா அப்படியே கரெக்டாக வெந்துடும். அப்படிதான் இந்த மாதிரி இன்னும் கொஞ்சம் தண்ணியாக கூட ஆகலாம். அந்த ரிப்பன் கன்சிஸ்டன்சின்னு சொல்லுவாங்க. நான் வந்து தண்ணி எக்ஸ்ட்ரா சேர்க்கலை. இந்த மாதிரி ஒரு கிளாஸ் ட்ரேயில் ஊற்றிட்டு அவனை ப்ரீஹீட் பண்ணிவிட்டேன். ஆல்ரெடி ப்ரீஹீட் பண்ணி தான் நிற்பேன். இதை வந்து ஊற்றின உடனே அதை வச்சாச்சுன்னா கேக் ரெடி ஆயிரும். கேக் வந்து பண்ணுறது ரொம்ப ஈஸி வீட்டில். அவன் இல்லைன்னா வந்து இதில் கேஸில் கூட வைக்கலாம், குக்கரில் கூட வைக்கலாம். ஆனால் இந்த மாதிரி கிளாஸ் ஸ்டவ்ல எல்லாம் வைக்கக்கூடாது. அதிலே போட்டிருப்பாங்க குக்கர் இந்த மாதிரி யூஸ் பண்ணக்கூடாது. அந்த கிளாஸ் வந்து பிரேக் ஆக சான்ஸ் இருக்குது. இது ஆக்சுவலி இந்த இதில் தான் ஸ்டவ்வில் தான் அப்படி ஒரு சில ஸ்டவ்வில் வந்து வைக்கலாம், அதிலேயே போட்டிருப்பாங்க, பரவாயில்லன்னு போட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு அதை பற்றி தெரியலை. இந்த மாதிரி வச்சுட்டேன்.
அதை அப்படியே வச்சுட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து இந்த மாதிரி ஃபங்க்ஷனில் இருக்கும்போது வீட்டில் சமையல் இல்லாதப்ப இதை மாதிரி ஒன்று ரெண்டு ஸ்நாக்ஸு பண்ணுறதுக்கு டைம் இருந்த மாதிரி இருக்கும். நம்மளும் வந்து மதியானம் சமையல் வேலை கம்மியாக 2 நாள் முன்னாடி தோட்டத்துலேருந்து வெட்டியிருந்த அது கொலை, இது வந்து ஏத்தன். பொதுவாக வயலில் வந்து நிறைய டைப்பில் வந்து வாழை கொலை உண்டு. ரசகதலி வந்து சிவப்பு வாழை, ஏத்தன், அப்புறமா ரபேஸ்டா, பாளையந்தோடன், பூங்குழி அப்படிங்கிற மாதிரி. ஆனால் இது வந்து ஏத்தன் வந்து ஒரு 10 பக்கத்தில் தான் நிற்கி. எப்போவுமே எனக்கு இந்த ஏத்தன் கொலையில் தான் ஒரு கண். என்னென்னு பார்த்தீங்கன்னா அதை வந்து எப்போடா அது வரும், சிப்ஸு போட்டலாம், பழத்தை வச்சு ரோஸ்ட்டு போட்டலாம், அப்புறமா இதில் நிறைய பண்ணலாம். இந்த வாழை காய வச்சு கூட நான் வந்து இந்த பொங்கல் மாதிரி பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு எப்போடா கொலைக்கும், எப்போடா பூ வரும், எப்போடா பெருசாகும்னு சொல்லிட்டு ஒரு வழியாக குலைச்சிட்டு சரி சிப்ஸு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இதை வெட்டி எடுத்திருந்தேன். 2 நாள் ஆச்சுது, டைம் இல்லையா. அப்புறமா என்னைய பார்த்தாச்சுன்னா கொஞ்சம் பழுத்துட்டு பழுத்த பழம் கூட சிப்ஸு போட்டால் சூப்பராக இருக்கும். அதனால பழுத்த பழம் சிப்ஸு இப்போ எல்லாம் தனியாக பேக்கெட்டில் விற்கிறாங்க. அதில் ஒரு 2-3 காய் எடுத்துகிட்டு மற்றது எல்லாமே ஓரளவு கலர் வந்திருக்கு, ரொம்ப பச்சையாக இல்லாமல் வந்தது. ஸோ இன்னைக்கு சிப்ஸு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் எடுத்திருந்தேன். பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெயில் தான் வந்து நெய் ஃப்ரை பண்ணேன் சிப்ஸு. இது வந்து வீட்டிலே அரைச்சி வச்சுருக்க தேங்காய் எண்ணெய் தான். ஒரு கப் போல் ஊற்றிட்டேன். இது வந்து இந்த பழுத்த வாழைப்பழம் நல்லா பழுத்தாச்சுனாலாம் சிப்ஸ் போட முடியாது, தெரியும் உங்களுக்கு. ஒரு மாதிரி கழுகழுப்பாக இருக்கும், வந்து சீவவே முடியாது. இது வந்து மீடியமாக தான் பழுத்திருக்கு, இருந்தாலும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. சீவலில் சீவினா அப்போ வந்து அதை மாதிரி பச்சை மாதிரி வரல, அப்படி மழுங்கி மழுங்கி போகும் சீவ முடியாமல். சரின்னு சொல்லிட்டு இதில் வந்து 2 காய் இந்த மாதிரி சீவல் போட்டு சிப்ஸ் ரெடி பண்ணியாச்சு. சிப்ஸ் எல்லாம் பொதுவாக வந்து நிறைய நாள் நாம் வந்து இந்த மாதிரி வீட்டில் வந்து கொஞ்சம் நிறைய வந்து பொரிச்சு வச்சாச்சுன்னா நிறைய நாள் இருக்கும். ஃப்ரை பண்ணி வச்சாச்சுன்னா நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தா போதும். வீட்டில் நம்ம பண்ணுறதுனால, அதுவும் இந்த வாட்டி வந்து தேங்காய் எண்ணெயிலே ஃப்ரை பண்ணுறதுனால எனக்கும் கொஞ்சம் நல்லா திருப்தி. ஏன்னா இல்லைன்னா வந்து கோல்டு வின்னர் பாம் ஆயில் அந்த மாதிரி கூட பண்ணுவேன் சில நாள் வீட்டில் தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா. இந்த வாட்டி தேங்காய் எண்ணெய் இருந்தனால கொஞ்சம் நிறைய பண்ணி வச்சுட்டேன். ஏத்தன் வாழைப்பழத்தில் சிப்ஸ் போடுறது நல்லாயிருக்கும். ஆனால் வந்து முன்னாடியெல்லாம் நான் ஏத்தனில் மட்டும்தான் போடுவேன். இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா சிவப்பு வாழைப்பழத்துலேயும் வாழைக்காயிலையுமே சிப்ஸ் போடுவேன். அதுவுமே ஓரளவு நல்லா தான் இருக்குது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு ஃபேமஸான ஒரு விஷயம்னு பார்த்தாச்சுன்னா இதுவும் இந்த வாழைப்பழ சிப்ஸ். அதுலேயும் வந்து அந்த வெளியூர் மக்கள் எல்லாம் சொல்லுவாங்க, கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள வாழைக்காயில் சிப்ஸ் போடுறது தனி டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. எங்கள் அக்கா கூட வந்து வெளியே காலேஜில் எல்லாம் படிச்சுட்டு இருக்கும்போது இந்த பிள்ளைங்க கேட்பாங்க, இங்கே வந்து சிப்ஸ் வாங்கி கேட்பாங்க. அதே மாதிரி கோயம்புத்தூரில் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட இங்கே உள்ள சிப்ஸ் நல்லா இருக்கும், வாங்கி அனுப்புவீங்களா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு அதில் தான் தெரியும், எல்லாமே ரொம்ப தெரியாது. அடுத்து வந்து அந்த பழத்தை வந்து அப்படியே இந்த ஏத்தன் வாழை பழம் கொஞ்சம் பழுத்தாச்சுன்னா கொஞ்சம் ஒரு மாதிரி கலர் வந்து நல்லா கோல்டன் கலர் ஆன மாதிரி இருக்கும். அதை எடுத்து வச்சுட்டேன். அப்புறமா இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா வாழைக்காயில எல்லாம் வந்து பொதுவாக வந்து ஃப்ரை பண்ணும்போது நான் வந்து நெட்லையெல்லாம் பார்த்துருக்கேன்.
மஞ்சள் பொடி போடுவாங்க. ஆக்சுவலி என்ன பொறுத்தளவில் இதுக்கு வந்து தனியாக மஞ்சள் பொடி போடணும்னு தேவையில்லை, அதிலே ஒரு மஞ்சள் கலர் வரும். இப்படியே ஒரு 2 காய், ஒரு அரை லிட்டர் மேலே எண்ணெய் ஊற்றிட்டேன் எனக்கு. அதனால ஒரு 2 வாழைக்காயை அப்படியே ஒரே செட்டில் சீவி போட்டாச்சு. நம்ம அதிகமாக தண்ணி ஊற்றும் போது நல்லா பொரியவும் செய்யும். கொஞ்சம் நிறையா ஒரு 2 காய் போல் சீவி போட்டாச்சுன்னா கொஞ்சம் ஈஸியாக வேலை முடிஞ்ச மாதிரி இருக்கும். முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா எண்ணெய் வேஸ்ட் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு மறுபடியும் மறுபடியும் பொரிச்சிட்டு இருப்பேன். அப்படி இருக்கும்போது நமக்கு எண்ணெய் வேஸ்ட் ஆகாது, ஆனால் கேஸ் வேஸ்ட் ஆகும். அதனால் இப்போ எதுக்கு தான் நம்ம நின்று கால் வலியும் படணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் அதிகமாக எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் மிச்சம் வந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அப்படியே நிறைய எண்ணெய் ஊற்றி இன்றைக்கி நல்லா தாராளமாக எண்ணெய் ஊற்றி ஃப்ரை பண்ணிட்டேன். இது வந்து ஆக்சுவலி நான் இந்த ஆயில் வந்து எல்லாம் மிச்சம் வரதை வந்து ரீயூஸ் பண்ண மாட்டேன். வாழைக்காயெல்லாம் சிப்ஸ் இந்த மாதிரி போட்டுட்டு சிப்ஸ் வாழைக்காய் சிப்ஸ் எல்லாம் பண்ணும்போது அதிலே கொஞ்சம் உப்பும் சேர்த்துருவேன். லைட்டாக சேர்த்தா போதும். ஒரு தடவை சேர்த்தா நெக்ஸ்ட் டைம் ஃப்ரை பண்ணும்போது கூட உப்பு சேர்க்கணும்னு தேவையில்லை. அப்புறமா வந்து வீட்டில் குழந்தைங்க சாப்பிட்றதுனால வந்து நான் வந்து காரமும் ரொம்ப போடுறது ரொம்ப இல்லை போடுறதே கிடையாது, இதுவே போதும். அப்படி இந்த பிள்ளைக்கு வந்து ஸ்கூல் டைம் எல்லாம் கூட இந்த மாதிரி ஒரு 2 காய் இருந்தாலே போதும். சிப்ஸு போட்டு இந்த ஸ்நாக்ஸும் கூட டக்குன்னு அப்படியே கொடுத்து விடுறது. போட்டுட்டு மறுபடியும் ஒரு 10 காய் போல எல்லாம் போட்டுட்டேன். இன்றைக்கி வந்து கொஞ்சம் நிறையவே போட்டு வச்சுட்டேன். இந்த மாதிரி வாழைக்காயெல்லாம் பச்சையாக கிடைக்கும் போது வீட்டிலே சிப்ஸ் போட்டு வச்சாச்சுன்னா நாம் வந்து வீட்டிலே பிள்ளைங்களுக்கு ஹெல்த்தியாக சிப்ஸ் பண்ணி கொடுத்தா மாதிரி இருக்கும். அதை வந்து ஒரு சைடை ஃப்ரை பண்ணிகிட்டு இருக்கவே ஒரு பக்கம் வந்து கேக்கும் ஓரளவு பேக் ஆகி வந்துட்டு இருந்தது. அப்புறமா வந்து எல்லாத்தையும் எடுத்து பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாட்டி நல்லா சிப்ஸ் எல்லாம் வந்து நல்லா வந்துச்சு, ஈவனாக வந்த மாதிரி இருந்துச்சு. என்னென்னா சில நாள் வந்து ஒவ்வொரு வாட்டி போடும்போது நம்ம வந்து கவனிக்கலைன்னா எப்போவுமே ஃபயர் ஹை ஃப்ளேமில் வச்சானா கொஞ்சம் விட்டாலும் கலர் சேஞ்ச் ஆயிரும். எல்லாத்தையும் அப்படியே பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேன். வீட்டில் வயல்லே காய்ச்ச வாழைக்காய், வீட்டிலே அரைச்ச தேங்காய்னு. ஆனால் கடைசியில் இந்த மாதிரி பாட்டிலில் ஸ்டோர் பண்ண மட்டும் கொஞ்சம் வருத்தமாக இருந்தது, பிளாஸ்டிக் பாட்டில்னு. சரி பரவாயில்ல, வேறு மாதிரி கிளாஸ் மாதிரியெல்லாம் பெரிய பாட்டில் இல்லைன்னு சொல்லிட்டு அதில் வச்சுட்டேன். அடுத்து அப்படியே வச்சு எல்லாம் முடிச்சு பார்த்தாச்சுன்னா மணி 5:30 பக்கத்தில் ஆகிட்டு. சரி வயலுக்கு டெய்லியுமே ஒரு விசிட் உண்டு. வயலுக்கு வந்தால் தான் தெரியும் இந்த மாதிரியெல்லாம் வாழை கொலை வந்து ஒடிஞ்சு விழுந்திருக்கா இல்லை பழுத்து நிற்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க வரணும். நான் மத்தியில் ஹஸ்பண்டுமே கூட வருவாங்க. அப்புறமா கொஞ்சம் வெட்டுறது கொத்துறது அந்த வேலையெல்லாம் பார்க்குறது. கொஞ்ச நாளாகவே இந்த தோட்டத்தில் நிற்கிற இது வந்து ரபேஸ்டா மோரிஸ்ன்னு சொல்லுவாங்க. அதில் ஒரு பெரிய கொலை இதுதான், அதை வந்து ஒடிஞ்சு விழுந்துச்சு. அப்புறமா இந்த மோரிஸை பொறுத்தளவில் ரொம்ப குட்டியான இருக்கும்போதே கொலை வருது. அடுத்து வந்து கொஞ்சம் எல்லாம் சிகப்பு வாழை கொலையும் பருவமாக இருக்குது. அடிக்கடி பார்க்கணும் என்ன தான் வந்து குருவி சாப்பிட்ருக்கு. அதில் வந்து எலியெல்லாம் மேலே ஏறி சாப்பிட்ரும். கீழே இருந்து பார்த்தாச்சுன்னா தெரியாது. ஆனால் மேலே நம்ம வெட்டி கீழே இருக்கும்போது தான் லைட்டாக பழுத்திருக்கும், இல்லைன்னா வெடிச்சிருக்கும்னு கீழே இருக்கும்போது தான் பார்த்தீங்கன்னா மேலே உள்ள படலை எல்லாமே தீர்ந்துருக்கும். ரீசெண்டாக கூட ஒரு வாழை குலை இந்த மாதிரி தான் 1-2 காய் வெடிப்பு விழுந்திருக்குன்னு சொல்லிட்டு வெட்டி பார்த்தாச்சுன்னா ஒரு பதலை ஒரு 5-10 காய் பக்கத்தில் எலி சாப்பிட்டுட்டு.
அதனால அப்பப்போ சுற்றி சுற்றி நல்லா பார்க்கணும் என்ன என்ன டேமேஜ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து அதையும் முடிச்சுட்டு அங்கங்கே வந்து இப்போ வந்து வயலில் வந்து கொஞ்சம் செடிகள் எல்லாம் வச்சுருக்கோம். நானுமே இந்த கார்டனிங் வீடியோ போடணும் போடணும் கொஞ்ச நாளாக பார்த்துட்டே தான் இருக்கேன். எனக்கு டைம் இருந்தால் ஹஸ்பண்ட் டைம் இருக்காது, ஹஸ்பண்ட் டைம் இருக்கும்போது எனக்கு டைம் இருக்காது வீடியோ எடுக்கிறது அப்படியே போயிட்டு இருந்து ரீசெண்டாக வந்து நீயே எது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செல்ஃபி ஸ்டிக் வாங்கி தந்திருக்காங்க. இது வந்து இடையில வாங்கி வச்ச ஒரு அத்தி, முன்னாடி வயலில் ஒரு அத்தி நின்றுச்சு, அது வந்து நாசம் ஆயிட்டு. இது வந்து ஒரு வருஷத்தான் முன்னாடி வச்சுருந்த அது கேஷ்யூ. நாங்கள் விதை தான் ஒரு 2-3 விதை தான் போட்டிருந்தோம். அழகாக வருது, நல்லா முளைச்சிட்டு செடியுமே ரொம்ப ஃபாஸ்ட்டாக வளருது. முந்திரி சைட்டில் வந்து பீனட் அப்படி தான். இதை வாங்கி வச்ச செடியிலேயே எப்போ பாரு காய் நிற்கி பூ நிற்கினா இந்த ஒன்று தான். ஆனால் பெரிய டேஸ்டெல்லாம் இல்லை, ரொம்ப பெனிஃபிட்டும் கிடையாது. இது வந்து என்னென்னா வந்து சுகர் காய் அப்படின்னு சொல்லுவாங்க, சுகர் பேஷண்ட்ஸுக்கெல்லாம் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு ரோட்டு பக்கம் போகிறவங்க எல்லாம் பறிப்பாங்க. இது இன்னொன்று வந்து நம்ம வந்து விதை போட்டாலே ஈஸியாக செடியும் வந்துடும். அங்கங்கேயே அதுக்கு மூட்டிலே அங்கங்கேயே செடியும் முளைச்சி நிற்கி. அடுத்த ஸ்டெப்பு பூ வந்தாச்சு. நீ வந்து கொத்து கொத்தாக காய்க்கும். இனி காய்க்கும் போது தனியாக வீடியோ போடுறேன். அப்படியே டெய்லியுமே போகும்போது அங்கே இங்கேயே சுற்றி பார்க்குறது. இது வந்து ஒரு பிங்க் கலர் தெட்டி, வித்தியாசமாக இருக்குது ஒரு டைப்பு. பூ கொஞ்சம் கம்மி தான், ஆனால் அழகாக இருக்குது. அப்படியே சுற்றிட்டு இடையில இந்த செடி பார்த்தீங்கன்னா வந்து கனிக்கொன்னைன்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த ஓணத்துக்கு சித்திரை ஒன்றெல்லாம் ரொம்ப ஃபேமஸாக பூ மஞ்சள் கலர் பூ இருக்குமே, அது இடையில வந்து ரீசெண்டாக வாங்கி வச்சது தான் அது. அப்புறமா இந்த சைட்டில் ஒரு தெட்டி எல்லாம் பார்த்துட்டு இப்போ எல்லாம் தெட்டி நல்லா பூ விட்டாச்சு. இதில் ஒரு மழை கூட பெஞ்சுதா கொஞ்சம் நல்லா திளிர் வந்து பூக்கிற மாதிரி இருக்குது. அது கூட எல்லாம் ஒரு செல்ஃபி எடுத்துகிட்டு அப்படியே கொஞ்ச நேரம் சுற்றிட்டு வருவோம். சாயங்காலம் பார்த்தீங்கன்னா வயலில் தண்ணி ஊற்றுற வேலையும் இருக்கும். ஒரு சைட்டில் வந்து ஹஸ்பண்ட் தண்ணி ஊற்றிட்டு நிற்காங்க. இங்கெல்லாம் நேற்றே காலையில் ஊற்றுனதான் இருந்தாலும் வறண்டு போயிருக்கு. இது வந்து இடையில ஒரு செடி வாங்கி வச்சுருக்கேன். இந்த ஃப்ரெண்ட் எல்லாம் ஸ்டைலுக்கு வாங்கி வச்சுருப்பாங்களே, ரீசெண்டாக கொஞ்சம் எல்லாம் செடிகள் எல்லாம் வாங்கி வச்சுருக்கேன். இடையில கூட வந்து நிறைய பேர் சொல்லியிருக்காங்க கார்டனிங் வீடியோஸ் எல்லாம் அழகாக இருக்குது, தனி வீடியோ போடுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. எனக்கு தான் வந்து முடியலை போடுறதுக்கு. அங்கங்கே காய்கறி நிற்கி. இடையில கூட வந்து ஒரு ஃப்ரெண்டு யூடியூப்பில் வந்து ஒருத்தங்க இந்த மாதிரி பேசினாங்க, உங்கள் கார்டன் எல்லாம் பார்க்கும்போது எங்கள் சின்ன வயசு ஞாபகம் வருது. இப்போ அவங்க வெளியூரில் இருக்காங்க, ஆனால் முன்னாடி வந்து இப்படி தான் இருந்துச்சு எங்கள் கார்டனும். அவங்க அப்பா எல்லாம் கவனிப்பாங்க, நான் அதெல்லாம் ரொம்ப மிஸ் பண்ணுறேன், உங்களுக்கு அது பார்க்கும்போது ஹாப்பியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்படி சொல்கிறது கேட்கும்போது எனக்குமே ஹாப்பியாக இருக்கும். சைட்டில் எந்த பக்கமாக கொஞ்சம் வந்து வெண்டை விதைச்சிருந்தோம். இதுக்கு கூட குட்டி குட்டியாக வந்து நிற்கிறதெல்லாம் வந்து கோழிப்பூ. வயலில் வந்து நிறைய கோழிப்பூ, ஒன்று ரெண்டு செடி தான் முதல்ல வந்துச்சு. ஒரு செடியே போதும், ஒரு வயல்லையுமே அப்படியே விதை அப்படியே ஸ்ப்ரெட் ஆகி வந்துடும். குட்டி குட்டி செடி வந்துடும். இதில் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் விற்றுட்டு கொஞ்சம் கொஞ்சம் பிடுங்கி எறிஞ்சிடணும்.
சைட்டில் வந்து மிளகாய் செடி அப்படி இப்படி ஏதாவது முடிஞ்ச அளவு என்னெல்லாம் கிடைக்குதோ அதெல்லாம் அப்படியே போடுறது தான். வாரது வரும், பாதியும் போகும். அந்த மாதிரி வாழையெல்லாம் வெட்டும்போது சிலது அடிபட்டு போகும். பறைக்கெல்லாம் வரும்போது அது இந்த பக்கத்தில் ஒரு வெள்ளை கலர் செம்பருத்தி ரீசெண்டாக ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன். இந்த செம்பருத்தியில் தான் பார்த்தீங்கன்னா ஒரு பிங்க் கலர் இதே ஃப்ளவரை வந்து அது திடீர்னு அப்படியே இந்த மாதிரி தான் சாயங்காலம் வயலுக்கு போனப்போ ஒரு பிங்க் கலர் பூ வந்துருக்கு. என்னதான் இதை வந்து ஒயிட் இல்லைன்னு பார்த்தாச்சுன்னா இது வந்து ஹைப்ரிட் டைப் இப்போ எல்லாம் இப்படி நிறைய வருதுன்னு சொல்கிறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ தான் ஆக்சுவலி இந்த வயலில் பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 வருஷத்துக்குள்ளாடி தான் கொஞ்சம் கொஞ்சமாக நட்டு அப்படியே டெவலப் ஆகி வந்துட்டுருக்கு. அதில் வந்து ஒரு செம்பருத்தி மட்டும் ஒரு 10 கலர் மேலே நிற்கி. இதை வந்து செம்பருத்தி ரொம்ப பிடிக்கும். என்னென்னா அந்த செடி வச்சாலும் வளரும், எப்போவுமே பூ இருக்கும். அதுக்கு தண்ணியும் ஊற்ற வேண்டாம், தனியாக உரமும் போட வேண்டாம், பராமரிப்பே தேவையில்லை. இதுதான் சொன்னேன்ல, அங்கே ஒரு குலை ஒடிஞ்சிருந்தது இல்லையா ரபேஸ்டா, அது வந்து எனக்கு ஹைட்டு தான் இருக்குது. நானே 5 ஃபீட் தான் பாருங்கள், அது ஒரு 6 ஃபீட் தான் இருக்குது. அவ்வளோ ஷார்ட்டாக இருக்கும்போதே இந்த மாதிரி குலை வந்துடுது. அந்த பூ வந்து பறிக்க டைம் ஆகலை, இன்னும் ஒரு படலை இது காய் வந்ததுக்கு அப்புறமா பறிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது கூட எல்லாம் ஒரு செல்ஃபி எடுத்துகிட்டு ஈவினிங் ஆயாச்சுன்னா இது வயலுக்குள்ளாடியே ஒரு ட்ரிப் போன மாதிரி இருக்கும். இந்த பக்கமாக பசலைக்கீரை, இது வந்து குத்து பசலை, சிலோன் பசலைன்னு சொல்லுவாங்க. இதுவுமே ஒரு இடையில வந்து ஒரு குழம்பு வைக்கிற ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன், யூடியூப்பில் லாங் வீடியோவும் போட்டிருந்தேன். இந்த செடியுமே நடுறது ரொம்ப ஈஸி தான். இந்த மாதிரி காடு பிடிச்சி கிடக்கும். அப்படியே சுற்றி வரும்போது அங்கங்கே அந்த மாதிரி காய்கறி செடி நிற்கும், பப்பாயா அந்த மாதிரியெல்லாம் பறிச்சுட்டு கிளம்புவோம். இந்த பக்கத்தில் குறைய வழுதனையும் கத்தரியும் தான் நான் பாவி இருந்தேன். ஆனால் இப்போ காய்க்கிறது எல்லாமே வழுதனங்காயாக தான் இருக்குது. ஒரு 2-3 பூசணி செடி நட்டுருக்கு, அதுவும் நல்லா வருது, இனிமே காய் வரல. கீரைக்கு பஞ்சமே இல்லை. இந்த மழை டைம்லலாம் கீரை ரொம்ப வராது. ஆக்சுவலி மழை டைமில் கீரை அதிகமாக சாப்பிடவும் கூடாதுன்னு சொல்லுவாங்க. இப்போ நிறைய கீரை அங்கங்கே வந்துட்டு இருக்குது, தனியாக இன்னும் விதை விதை போடலை. சைடில் இந்த தெங்கை மூட்டில் தான் நிற்கட்டும்னு சொல்லிட்டு ஒரு 2-3 வெள்ளரி விதை போட்டேன், அதுவும் தான் திருத்து வருது. அப்படி இல்லாமல் இந்த பக்கம் வந்து கொஞ்சம் வந்து இது வந்து என்ன கீரை, பாலைக்கீரை. அது வந்து மார்க்கெட்டில் வாங்கினா சீட்டில் தான் போட்டிருந்தேன். இந்த கீரை இந்த மாதிரியெல்லாம் விதைக்கும் போது பார்த்திங்கன்னா சாணம் எல்லாம் போட்டு தான், சாணம் வேறு ஏதாவது உரம் ஏதாவது போட்டு தான் நாங்கள் வந்து விதையெல்லாம் போடுவோம். அந்த இடத்துல இந்த செடி வருதோ இல்லையோ இந்த மாதிரி களைச்செடி புல் அதிகமாக வந்துடும். 2-3 வாட்டி பிடுங்கியாச்சு, இருந்தாலும் ஃபாஸ்ட்டாக வந்துடும். இது வந்து பசு எல்லாம் நிறைய சாப்பிடும் இல்லையா, அந்த பசு சாப்பிட்டுட்டு அந்த போதுற சாணத்தை போடுறதுல அதில் உள்ள விதைகள்லாம் வர்றது தான். பொதுவாக வந்து விதை டைஜஸ்ட் ஆகாதுன்னு சொல்லுவாங்க இல்ல, அது வந்து இதை நான் வெட்டலைன்னா வந்து வேலைக்கெல்லாம் ஆள் விடும்போது இல்லைன்னா ஹஸ்பண்ட் அப்படியே மொத்தமாக கீரையை கூட தூக்கிடுவாங்க வெட்டி. அதனால அப்பப்போ இந்த மாதிரி புல்லும் பறிச்சுட்டு குட்டியாக ஒரு நம்மாத்தி இருக்குது, அதை வச்சு நான் வந்து வெட்டி விடுவேன்.
இந்த பக்கம் வந்து எதை நான் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 மாதம் போல் இருக்கும்னு நினைக்கிறேன், அதுக்கு மேலே தான் இருக்கும். ஒரு சீனி கிழங்கு 2 செடி வச்சுருந்தோம். மார்க்கெட்டில் வாங்குகிற சீனி கிழங்கு நம்ம வீட்டில் கொஞ்ச நாள் வச்சுருந்தாலே திளுத்துரும். அதை அப்படியே சரி வயலில் கொண்டு வைக்கலான்னு சொல்லிட்டு வச்சாச்சுன்னா நல்லா காடு பிடிச்சிட்டு பிடிக்குது பிடிக்குது ஒரு 5 சென்ட் 10 சென்ட் மாதிரி பிடிச்சிட்டு. ஆனால் இதில் சரி ஒரு 8 மாதம் ஆச்சு காய் வச்சுருக்கான்னு பார்த்தாச்சுன்னா ரெண்டோ ரெண்டு சின்ன காய் தான் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப பறந்துட்டு வயலெல்லாம் ரொம்ப சேஃப் கிடையாது. அங்கங்கேயா பாம்பெல்லாம் இருக்கும். இடையில வந்து ஹஸ்பண்ட் இந்த ஏரியாவில் ஒரு பாம்பை பார்த்தாங்க. அதனால இதை வந்து அழிக்கலான்னு முடிவு பண்ணியாச்சு. கடைசியாக ஒரு வீடியோ எடுத்து வச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு எடுத்துட்டேன். ஒரு 10 சென்ட்டுக்கு மேலே அப்படியே பிடிச்சிட்டு வள்ளி, இந்த வள்ளி சின்ன வள்ளி வச்சாலே போதும் காய் வரும்னு சொல்லுவாங்க. ஆனால் ரொம்ப ஆழமாக காய் இருக்கா என்ன டைம் ஆகுமா என்னன்னு தெரியல. அப்படி சுற்றி வந்து பார்த்தாச்சுன்னா இந்த பக்கத்தில் ஒரு ஏத்தன் வாழை வந்து நான் ஒடிஞ்சு தொங்குது. அப்படியெல்லாம் முடிச்சுட்டு இதில் வந்து ஒரு அரை மணி நேரம் 1 மணி நேரம் ஆயிரும். காலையில் சில நாள் வந்து காலையில் தண்ணி அடிக்கணும், இல்லைன்னா வந்து சில நாள் சாயங்காலம் தண்ணி அடிக்கிறது. அப்படியாவது பப்பைக்கு ஏதாவது பறிக்கிறது அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வீட்டுக்கு போகிறது தான். இங்கே பார்த்தாச்சுன்னா என்னை வந்து கொஞ்சம் ஏர்லியராகவே ஹஸ்பண்டு கிளம்பிட்டாங்க. என்னடான்னு பார்த்தாச்சுன்னா படியில் வந்துருந்து ஒரு சின்ன வேலை. இந்த பப்பைக்காய் இந்த மாதிரி இந்த வாழை இதில் எல்லாம் பூ நிற்கும் இல்லையா, அதெல்லாம் வெட்டுறதுக்கெல்லாம் வந்து ஒரு தோட்டம் வச்சுருப்போம். தோட்டம் வந்து முளையில் பண்ண தோட்டம் தான் அது. பார்த்திங்கன்னா முளை வந்து சீக்கிரம் நாசம் ஆகாதுன்னு சொல்லலாம். ஆனால் ரொம்ப வெயில்லையும் போடக்கூடாது, மழையிலையும் போடக்கூடாது. அது வந்து அங்கே வந்து ஒரு ஆக்கத்தி கெட்டி வச்சுருந்தது ஒடிஞ்சிட்டு, ஆக்கத்தியை பக்கத்தில் வச்சு அந்த இது கொம்பு வந்து ஒடிஞ்சிட்டு அதை மறுபடியும் கலத்திட்டு கெட்டலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க கெட்டிகிட்டு இருக்காங்க. கம்பி வச்சு என்னதான் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். முன்னாடி அப்படி தான் கெட்டி வச்சுருந்தேன். அந்த கம்பி அதில் இருந்த கம்பியை முதல்ல அதை ஒடிஞ்சதை வந்து கலத்திட்டு மறுபடியும் இந்த குச்சியில் வச்சு அப்படி கெட்டி வச்சாச்சு. இனி வந்து காயெல்லாம் பறிக்கிறது ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தோட்டை வந்து நம்ம வந்து சும்மா வந்து இந்த கயரெல்லாம் வச்சு கட்டுவோம் இல்லையா, அதை விட இந்த மாதிரி ஒரு பழைய ஆக்கத்தியா இல்லை ஏதாச்சும் இந்த மாதிரி இருந்தாச்சுன்னா கம்பி வச்சு கட்டியாச்சுன்னா ஸ்ட்ராங்காக இருக்கும், வருஷ கணக்கு இருக்கும், நாசம் ஆகாது. இது பார்த்திங்கன்னா ஒரு 2-3 வருஷம் ஆச்சு, அந்த கெட்டை வந்து அவுறவே இல்லை. ஆனால் என்னென்னா கம்பு வந்து ஒடிஞ்சதால தான் வேறு கட்டியிருந்தோம். சரி, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இந்த மாதிரி தோட்டை உங்களுக்கு நீங்களும் அடிக்கடி கயர்லெல்லாம் கட்டி நாசம் ஆகுனா எப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். அதான் முடிச்சுட்டு வந்தாச்சுன்னா ஒரு 6, 6:30 எல்லாம் ஆகும். அதுக்கப்புறமா ஒரு 7, 7:30க்குள்ளாடி சாப்பாடு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நைட்டுக்கு வந்து சப்பாத்தி கூட வந்து தக்காளி சப்ஜி தான் பண்ணியிருந்தேன். மேக்ஸிமம் சில நாள்லாம் நைட்டு வீடியோ எடுக்கிறது ஹெல்த்தே இருக்காது. எப்போடா வந்து சரி சமைச்சு முடிச்சு சாப்பாடை கொடுத்துட்டு ரெஸ்ட் எடுப்போம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். சப்பாத்தி எல்லாம் பண்ணுற வீடியோ முன்னாடியே போட்டிருக்கேன். வந்து சப்பாத்தி வந்து இப்போ வந்ததுக்கு அப்புறமா தான் டக்குன்னு வந்து மாவு விரவிட்டு அதையும் வந்து சுட்டு எடுத்தாச்சு. கூட வந்து ஒரு தக்காளி சப்ஜியை வச்சுட்டு அந்த எல்லாருக்கும் ஒரு எக்கு கூட ஃப்ரை பண்ணி கொடுத்தாச்சுன்னா வேலை முடிஞ்சிடும். அதுவுமே ஃப்ரை பண்ணிட்டேன்.
கேக்கு பண்ணி வச்சுருந்தேன் இல்லையா, அதை வந்து எடுக்கவே இல்லை. அப்படியே வச்சுட்டு நம்ம வந்து அலாரம் வந்துடும். நம்ம வந்து டைம் செட் பண்ணி வச்சுருப்போம். அந்த டைமே கரெக்டாக வந்து அது வந்து ஆஃப் ஆயிரும். அலாரம் அடித்த உடனே அந்த ஆஃப் பண்ணி வச்சுட்டேன். ஆஃப் பண்ணி வச்சுட்டு தான் வயலுக்கு போனோம். போயிட்டெல்லாம் வந்து சாப்பாடெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா தான் அடுத்து வந்து கேக்கை பார்த்தேன். கேக்கை பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் தான் நல்லா வந்திருக்கு கேக்கு. பனானா கேக்கு இந்த மாதிரி பனானா எல்லாம் வீட்டில் நிறைய இருக்குது. நல்லா பழுத்த வாழைப்பழம் எல்லாம் இருக்குது. நம்ம மார்க்கெட்டில் வாங்குறதும் சில நாள் சீக்கிரமாக பழுத்துரும் இல்லை, அந்த மாதிரி பழம் எல்லாம் இருக்குது அப்படின்னா கூட இந்த மாதிரி ஈஸியாக வந்து ஒரு கேக்கு பண்ணிடலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து வீட்டிலே பண்ணுறது. இதில் வந்து என்னை பொறுத்த அளவில் இந்த கெடுதலான ஒரு பொருள்னு பார்த்தீங்கன்னா பேக்கிங் சோடா, அப்புறமா பேக்கிங் பவுடர். மற்றபடி மைதா மாவும் யூஸ் பண்ணலை. அப்புறமா வந்து சீனிக்கு பதிலமாக நாட்டு சர்க்கரை, ஆயிலுக்கு பதிலமாக கீ, அந்த மாதிரி வந்து பண்ணனால இது வந்து கொஞ்சம் பரவாயில்ல. நமக்கு ஓரளவு திருப்தி. கடையில் வாங்குறதா ஓரளவு திருப்தியாக குழந்தைங்களுக்கு கொடுத்த மாதிரி இருக்கும். இன்றைக்கி இப்படி தான் போச்சு சமையல், அப்புறமா gardening எல்லாம். இது வந்து கம்மிங் வீடியோஸில் கண்டிப்பாக வந்து gardening வீடியோஸ் ஆட் பண்ணுறேன். அதை வந்து gardening எல்லாமே ஒரு நாள் முடியாத பார்ட் 1 பார்ட் 2 பார்ட் 3 அப்படின்னு சொல்லிட்டு போடுறேன். Thanks for வாட்சிங்.